இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கன்னி ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். கன்னி ராசிக்கு தனம், வாக்கு, குடும்ப பாக்கியாதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். கன்னி ராசிக்கு முதல் தர ராஜ யோகாதிபதியே சுக்கிரன் தான். தந்தை, தந்தை வழி உறவுகள் மூலம், தந்தை சொத்துக்கள் மூலம், குடும்பம், குடும்பம் சார்ந்த நன்மைகளை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் தான். கன்னி ராசியில் கேதுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து நேச நிலையில் சஞ்சரிக்கும் போது அடுத்த 24 நாட்கள் கன்னி ராசி அன்பர்கள் பாக்கியத்திலே குருபகவான் அமர்ந்து குரு பார்வையும், தொழிற்ஸ்தானத்திலே செவ்வாய் அமர்ந்து செவ்வாய் பார்வையும், ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திலே ராகு அமர்ந்து ராகு பார்வையும் கிடைக்கிறது. கன்னி ராசி அன்பர்கள் பொது வாழ்க்கையில், பொது சேவையில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். பாக்கியாதிபதி ஜென்ம ராசியிலே நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது, குரு பார்வை இருக்கும்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு இதுவரை நீங்கள் கோயிலுக்கு போகாமல், ஆன்மீக ஈடுபாடு இல்லாமல், व्यசனப்பட்டு வேதனைப்பட்டு எங்கே கோயிலுக்கு போகிறது அப்படின்னு நேரம் கிடைக்காம நீங்கள் இருந்தீங்கன்னா அடுத்த 24 நாட்கள் ஆன்மீக சுற்றுலா போய்ட்டுருவீங்க. நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வெளியில் போய்ட்டுறதுக்கு வாய்ப்புண்டு. நீண்ட தூர யாத்திரை, கிரிவலம், உங்கள் இஷ்ட தெய்வங்களுக்கு நீங்கள் போய்ட்டுருலாம். தந்தை தாத்தா வழிபட்ட குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போய்ட்டுருலாம். ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபாடு வரும். தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது குடும்பம் மீது அதிக பற்று கவனம் இருக்கும். குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வரணும், பொருளாதார மேன்மை உண்டாக்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற குடும்பத்தை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். இரண்டாம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியில் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி என்பர்கள் உங்கள் பேச்சு வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 2 9ஆம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து அஷ்டமாதிபதி செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது எதிர்பாலினவர்கள் வழியில் ஆணாக இருந்தால் பெண்கள் வழியிலும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியிலும் இனிக்க இனிக்க பேசக்கூடியவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்பாலினவர்கள் வழியில் தொந்தரவுகள், தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. இந்த எதிர்வரக்கூடிய 24 நாட்கள் பெரும்பாலும் இளைஞர்கள் காதல் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் கண்ணியமாக இருப்பது நல்லது. எதிர்பாலினவர்களிடம் நம்பி மோசம் போயிடாதீங்க. பொது காரியங்களில் ஈடுபடும்போது, பொது சேவையில் ஈடுபடும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜென்ம ராசியிலே சுக்கிரன் வரும்போது தன லாபம். நீங்கள் செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழிலில் கண்ணு கருத்துமாக செயல்படுங்க. ஜென்ம ராசியிலே சுக்கிரன் வரும்போது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். சுக்கிரன் ஜென்ம ராசியில் வரும்போது ஆடல், பாடல், கவிதை, கட்டுரை, கலைத்துறையில் ஜொலிக்கிற அமைப்பெல்லாம் கன்னிராசி என்பதற்கு உண்டு. சுக்கிரபகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்து ராகு பார்வையில் இருக்கும்போது எதிர்பாலினவர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய அந்நியம் பிரியம் உண்டு. கோயிலுக்கு போய்ட்டுலாம், குடும்பத்துடன் சுற்றுலா போகலாம், அதற்குண்டான வாய்ப்பெலாம் உண்டு. ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு ஜென்ம ராசியில் அமரக்கூடிய சுக்கிரபகவானை பரிசும் போது நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் இனிக்க இனிக்க பேசக்கூடியவர்களிடம் பணமோ பொருளோ கொடுத்து ஏமாந்து போயிடாதீங்க. ஏன்னா கன்னிராசி என்பர்கள் இனிக்க இனிக்க பேசினாங்கன்னா உங்களை இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே அப்படின்னு உருகிற மாதிரி பேசினாங்கன்னா நீங்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்பெலாம் உண்டு. சுக்கிரன் பாக்கியாதிபதி நேச நிலையில் இருக்கும்போது தந்தை, தந்தை வழி உறவுகளிடம் எதிர்வாதம் பேசாமல், விதண்டாவாதம் பேசாமல், குதிரைக்குவாதம் பேசாமல் கன்னி ராசி அன்பர்கள் அடுத்த 24 நாட்கள் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா அஷ்டமாதிபதி செவ்வாய் பார்வை சுக்கிரனுக்கு விழுகிறது. தந்தைக்கு கெட்ட பெயர் வருவதற்கான வாய்ப்புண்டு. உங்களால், உங்களுடைய செயல்பாடுகளால் தந்தைக்கு, தந்தை வழி உறவுகளுக்கு கெட்ட பெயர், அசிங்க அவமானம் வரத்துக்கெல்லாம் வாய்ப்புண்டு. கன்னிராசி இளைஞர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காதல் விவகாரங்களில் இப்போ ராகு திசை சுக்கிர புத்தி நடக்கக்கூடியவர்கள் காதல் விவகாரங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடும். செவ்வாய் பார்வையும் ராகு பார்வையும் சுக்கிரனுக்கு இருக்கும்போது ராகு திசையில் சுக்கிர புத்தி நடக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்கள் காதலில் ஈஸியாக அவங்கள ஏமாற்றி விட்டு போகிறதுக்கு வாய்ப்புண்டு. காதல் விவகாரங்களில் மிகுந்த கவனம், எச்சரிக்கை தேவை.
பெற்றோர்களை ஏமாத்துறேன், அப்பாவுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணுறேன், இந்த மாதிரியான சமய சந்தர்ப்பம்லாம் எதிர்வரக்கூடிய 24 நாட்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. கன்னி ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி படிங்க. மற்ற விஷயங்களில் நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. ஜென்ம ராசியிலே சுக்கிரன் வரும்போது கேதுவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது மன விரக்தி ஓரளவு குறையும். வீட்லேயே இருந்தவர்கள் வெளியில் போய்ட்டுற மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். உங்களுடைய மனநிலை சற்று மாறும். கன்னிராசி என்பவர்கள் கோயிலுக்கு போயிட்டாங்க, குடும்பத்துடன் வெளியில் போயிட்டாங்க, சந்தோஷமாக இருங்க. மற்றபடி எதிர்பாலினவர்களிடம் கவனமாக இருங்க. பெண்கள் வழியில் அசிங்க அகுமானம், கெட்ட பெயர், சாப கேபம் வாங்காமல் கன்னி ராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.